குபேர கலச அறக்கட்டளையின் நிர்வாகியும் தலைவியுமான திருமதி காளீஸ்வரி அவங்க தான் அடுத்து பேச போகிறாங்க. அதாவது இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா கோல்சார கலையரசி அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தருடைய முகத்தை பார்த்தே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னதான் பிரச்சனை, இல்லை இந்த மாதிரி நோயில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க அவங்களுடைய பிரச்சனையை வந்து முன்கூட்டியே சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு திறமை வாய்ந்த நபர் அப்படின்னு சொல்லலாம். பேச்சும் அதே மாதிரி தான். ஆள் பார்க்க தான் சிறுசாக இருப்பாங்க, ஆனால் அவங்க கூட பேச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரவடியாக இருக்கும். இப்போ அவங்களுடைய பேச்சை தான் நீங்கள் கேட்க போகிறீங்க. அவங்கள பேச அழைக்கிறேன். வாங்க காளீஸ்வரி மேடம்.
என்னை ஈண்டெடுத்த எனது தாய் தந்தைக்கும் இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த அத்துணை குருமார்களுக்கும் நன்றியை சமர்ப்பித்து, இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாறுபட்ட கோணத்தில் பேசலாம் அப்படின்ட்டு காலிலிருந்து அதிகமாக வித்தியாசமான டைட்டில் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். நான் குரு திசையை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த இதில் பேசுகிறேங்க. குரு திசை அப்படிங்கும் போதே சார் ம் ஓகே எப்படி வச்சுக்கலாமா?
மைக்
ம் ஆ சரியாக இருக்கும்.
ஏன்னா உங்களுக்கு ஹைட்டுக்கு மறைக்கும் ஃபுல்லாக ஃபேஸ்.
ம் ம் குரு திசையை பற்றி பேசலாம். ஒன்பது கிரகங்களும் பார்த்து ஓகேங்களாங்க சார்? ம் ஒன்பது கிரகங்களும் தனித்தன்மை வாய்ந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான். சூரியனுடைய அமைப்புகள், சந்திரனுடைய அமைப்புகள், இது மாதிரி செவ்வாய், ராகு, குரு பகவான் எல்லாருடைய காரக பாவக பலன்கள் ரீதியான விஷயங்கள் மாறுபட்ட ஒரு அமைப்பு அப்படின்றது தான். அதுல குருவுக்கும் தனிப்பட்ட ஒரு விஷயம், அவருக்குன்னு தனி சிறப்புகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்போ எல்லா கிரகங்களும் தனித்தன்மை வாய்ந்த கிரகம் அப்படிங்கிறதுல இந்த குரு பகவான் அப்படிங்கிறவரும் தனித்தன்மை வாய்ந்தவர். எதன் அடிப்படையில? காலச்சக்கரத்துக்கு ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறது குரு பகவான் தான் இல்லைங்களா? அந்த ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய தந்தை இடத்திற்கு ஆன்மீகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தாய்மை அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் வீட்டுல அவர் உச்சமாகிறார். அப்போ இந்த குரு பகவானுடைய அமைப்புகள் ரீதியான விஷயத்துல குரு பகவானுடைய அமைப்புகள்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வித்தியாசங்கள் என்ன அப்படின்னா, ஒரு சிலர் சொல்லுவாங்க ராகு திசை படா படுத்துதுங்க, எப்ப குரு திசை வரும் நான் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. நிறைய பேரு கண்கூடா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், நம்மளை கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர் சொல்ற விஷயம் என்னன்னா, அட கடவுளே இந்த குரு திசைக்கு அந்த ராகு திசை எவ்வளவோ பரவாயில்லைங்கன்னு சொல்லி வருவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே அவருடைய தனி சிறப்புகள் நீதி, நேர்மை, நியாயம், கௌரவம், அது ஒரு விஷயம் பெரிய மனிதர் தோரணை அப்படிங்கிறதுக்கு உரித்தான கிரகம் குரு பகவான். அந்த திசை வரும்போது அதனுடைய செயல்பாடுகள் அதிகமா இருக்கும் அப்படின்றது தான். அப்போ எடுத்த உடனே டாப்புக்கு போற, எடுத்த உடனே கீழே போற, மேல இந்த அளப்பறையே இருக்காது. ஒரு பெருந்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. தனுசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலே குருவுடைய ஆதிக்கம் இல்லையா, மீனமும் குரு பகவானுடைய அமைப்பு. இந்த ரெண்டு வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா வீரியம், அதாவது செயல்பாடுகள் வித்தியாசம் இருக்கும். தனுசு சம்பந்தப்படக்கூடிய நபர்களை அவ்வளோ சீக்கிரம் திருப்தி பண்ண முடியாது. அவங்க எல்லா விஷயங்களும் ஆன்மீகம் இருக்கட்டும் எல்லாமே ஒரு ஆத்மார்த்தமாகவும் அவங்களுக்கே தனி சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். மற்றவங்க ஒரு வேலையை செஞ்சு கொடுத்தா கூட ஏற்றுக்க மாட்டாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, அதுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது பாதகஸ்தானமாக இருந்தாலும் புதன் வீடு, காலச்சக்கரத்துக்கு முயற்சி ஸ்தானம், செயல்பாடுகள். அப்போ இவங்களுடைய சுய முயற்சி, இவங்களுடைய செயல்பாடுகள் சிந்தனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களே தவிர மற்றவர்களுடைய பேச்சை கேட்டாலும் செயல்படுத்துறதுல கொஞ்சம் தாமதத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றது தான். இதுவே மீனமா எடுத்துட்டோம் அப்படின்னா அது கடல் ராசி. அதனுடைய கெப்பாசிட்டி என்னன்னா அவங்களுடைய வட்டார மீன் தொட்டி மாதிரியான ஒரு விஷயம், ரொம்ப ஒரு அடித்தன்மையை கொடுக்கும். அது என்ன ஒரு விஷயம்னா, திரிகோண ரீதியா அஞ்சாம் அதிபதி சந்திரனா வர்றாரு இல்லைங்களா? அப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும். இவங்களுக்கு அதாவது தனுசுக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வாய் அதிரடியா இருக்கும், ஒரு போல்டா இருக்கும், ஒரு உற்சாகமா ஒரு நெருப்பா இருக்கும். அதுவே மீனவங்கும் போது தாய்மையா அவனுடைய செயல்பாடுகள் உடல் அதாவது மனப்பூர்வமான ஒரு அமைப்பாக இருக்கும். அவங்கள சென்டிமெண்ட்ல லாக் பண்ணலாம், இவங்களை என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. ஸோ இது அந்த வீட்டின் அமைப்பே ஒரு வித்தியாசத்தை நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்ப தசை அப்படிங்கும்போது பெரிய அளவுல வளர்ச்சியை கொடுக்குமானா கண்டிப்பா இல்லைங்க. ஒரு குருவா ஒருத்தர் வழி நடத்துவாரு, உங்களுக்கு மேல ஒருத்தர் இருந்து செயல்படுத்துவாரு, உங்களுக்கு ஒரு சரியான பாதையை காமிப்பாரு. ஒரு ஜோதிடரா இருந்தா அவங்களுக்கு படிக்கக்கூடிய அமைப்புகள், ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது மாதிரியான ஒரு நேர்மையான பாதையில பெரிய அளவுல வளர்ச்சியும் இல்லாம வீழ்ச்சியும் இல்லாம சரிசமமான ஒரு அமைப்புக்கு அழைத்துட்டு போகக்கூடிய அமைப்புல குருவே மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியான ஒரு திசைன்னு சொல்லலாம். இதுலதான் வரேன் பாருங்க, ஒன்பது கிரகம் தனிப்பட்ட ஒரு மாற்றம்னு சொல்றோமா, ஓடிக்கிட்டே இருக்கிறது சந்திரன், நின்று நிதானமா செய்யறது சனி பகவான். அப்ப இவங்கெல்லாம் சேர்ந்தா எவ்வளவு மாற்றங்கள் வரும். இப்ப இந்த குருவோட செவ்வாய் சேரும்போது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம் இல்லையா? நெருப்பு வீட்டு அதிபதி காலச்சக்கரத்துக்கு ஒண்ணு ஐந்து ஒன்பதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, தர்ம திரிகோணம்.
அந்த நெருப்பு வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் குருவும் இணையும் போது அந்த நெருப்புத்தன்மை, ஒரு சூடான செயல்பாடுகள், ஒரு பிரைட்டான ஒரு அமைப்புகள்ல அதிரடியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அவங்க கிட்ட நம்ம பார்க்கலாம். ஆனால் அந்த குரு திசை செவ்வாயோட இணங்கி செயல்படும் போது அவங்களுக்கு ஒரு ஆக்ரோஷமான அதிரடியான செயல்பாடுகளை கொடுக்கும். சரியான நிலையா பாதகமான நிலையாங்கிறது லக்ன ரீதியாக பாவக ரீதியாகவும் சரி, அவங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் வாங்கிய அமைப்புகள் ரீதியாக தான் நன்மையும் தீமையும் பிரதானமாக நடக்கும். அதுவே சந்திரன் வீட்டுல உச்சமாகக்கூடிய இந்த குரு பார்த்தீங்கன்னா குரு சந்திர யோகம் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் இணையும் போது அப்போ இது வந்து அவங்க வீட்டுல இருந்தாலும் சரி, நட்சத்திரம் வாங்கினாலும் சரி, செயற்கையா இருந்தாலும் இந்த அமைப்புகள் வரும். ஆனா மனசு அப்பப்ப பாத்தீங்க அப்படின்னா அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு டபுள் மைண்டை கொடுக்கக்கூடிய தன்மை, ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை, அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்றதா இந்த குரு சந்திரனுடைய அமைப்பு. அப்போ குரு திசையில எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கு, எந்த கிரக நட்சத்திரத்துல வாங்கி செயல்படுங்கிறத பார்த்தாலே அவங்களுடைய வளர்ச்சி அந்த குரு திசை சாதகமா பாதகமா, அதாவது நடுத்தரமான செயல்பாடுகளா அதிரடியான மாற்றங்களா இல்ல ஸ்லோ ஸ்லோவா தான் போகுமாங்கிறத கிரகச்சேர்க்கை ரீதியா சொல்லலாம். எந்த கிரகமுமே சேரலைங்க. குரு பகவான் நிக்கிற நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, சனி பகவான் சம்பந்தப்படும் போது நிறுத்தி நிதானமாக செயல்படுத்தக்கூடிய தன்மை. அப்போ குரு பகவான் நீச்சமாகக்கூடிய தன்மை சனி பகவான் வீட்டுல தான் இல்லையா. தனுசுக்கு ரெண்டாம் இடம், மீனத்துக்கு பதினொன்றாம் இடம் இல்லையா. அப்போ பொருளாதார ரீதியான செயல்பாடுகள் ரீதியா குரு தசை நீச்சமாய் நடத்துது அப்படின்னா பெருமளவுல போட்டு செயல்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அது கொஞ்சம் அவங்களுடைய ஜாதகத்தை நிதானமா ஆய்வு பண்ணி எடுத்து பண்ணலாமா வேண்டாங்கன்னு தெரிஞ்சுக்கும் போது நிச்சயமா நல்ல ஒரு பதில் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ அதுவே குரு பகவான் கேதுவோட இணையிறது. நான் போன மீட்டிங்ல கூட நான் பேசியிருக்கேன் திரிசக்தி ஜோதிடத்துல, குரு பகவானோட கேது இணையுது அப்படின்னாலே கண்டிப்பா ஒரு நகையாவது அடமான வச்சு மீட்ட முடியாம இழக்கக்கூடிய சூழல் கண்டிப்பா உண்டுன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். எப்படினாலும் அது அந்த காலகட்டங்கள் கோச்சார இணைவுகள்ல வந்தாலும் இது நடந்தே தீரும், நம்ம எழுதியே கொடுத்துடலாம். குருக்கேது இணைவு இருந்தால் மீட்ட முடியாமல் நகையை ஏமாற்றக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்குங்க, யாரா இருந்தாலும் சரிங்க. அதுவே ராகுவோட சேர்ந்தா மட்டும்தான் அந்த குரு கேது ஆன்மீகத்துக்கு அற்புதமான கிரகங்க. அப்போ மோட்சம் காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி குருவும் மோட்ச கிரகமான கேதுவும் இணையும் போது அந்த தசை நடக்குது, நிறைய விஷயங்கள் அடி விழுகும். அதை ஆய்வு பண்ணி எந்த பாவத்துல இருக்கு, எப்படி சரியா நம்ம வழி நடத்தினா அவங்க ஜெயிக்கலாங்கிறத சொல்லும் போது நிச்சயமா அவங்களுக்கு சரியான பாதைக்கு நம்ம கொண்டுட்டு போக முடியும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதுவே குரு ராகு சேர்க்கை எப்படி இருக்கும், குரு கோல்டு ராகு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் நிறைய கோல்டு அவங்க கிட்ட இருந்தாலும் அனுபவிக்க விடாது.
அது அடமானத்துக்கு போகுது, அது போய் போய் வரக்கூடிய அதைவே பிரதானமாக பண்ணி விரிவாக்கங்கள் செய்யக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடிய சூழ் சூழ்நிலை இருக்கு. அப்போ குருவோட சேரக்கூடிய கிரகங்களே எவ்வளோ வெரைட்டி கொடுக்குது இல்லையா? அப்போது அது நடக்கக்கூடிய நட்ச நட்சத்திரமும் சரி, செயற்கையான கிரகமும் சரி, அந்த குரு திசை மாறுபட்ட பலனை கொடுக்கும் அப்படின்றதான். நிதானமாக செய்யுமா, இழுத்துட்டு அதாவது ஸ்பீடாக பண்ணுமாங்கிறது இந்த குரு சண்டால யோகம்னு சொல்லுவோம். இந்த குரு சனி குரு ராகு சம்மந்தப்படும் போது குரு சண்டால யோகம், எதிர்பாராத திடீர் யோகம், திடீர் மாற்றம், திடீர் வளர்ச்சிங்கிறது இந்த அமைப்பு தாங்க. உண்மையிலேயே நான் பார்த்த ஜாதகத்துல குரு திசை நைன்டி நைன்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சி இருக்கான்னா நிதானமான செயல்பாடு, பெருமளவுல மாற்றங்கள் கொடுப்பதே இல்லை. அதை நிற்கக்கூடிய செயற்கை ரீதியான குரு ராகு சம்மந்தப்படும் மட்டும்தான் அது குரு சண்டாளமாக மாறக்கூடிய தன்மை, நேராக தொடர்றதுக்கும் சுற்றி தொடர்றதுக்கும் தன்மை இருக்கு இல்லையா? அப்போ இப்படி அப்படிங்கும்போது ராகுவோடு சேரக்கூடிய தன்மை அதிரடியான மாற்றம், யோகத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடு. யாருக்கெல்லாம் குரு ராகு சேர்க்கையோட குரு ராகுடைய நட்சத்திரத்துல நின்று தசா நடக்குது அப்படின்னா உங்க வீட்டுல தந்தையின் உறவு ரீதியா மதம் மாற்றம் செய்யக்கூடிய தன்மை இருக்கும், மதம் மாறி திருமணம் செய்யக்கூடிய தன்மை கட்டாயம் இருக்குன்னு சொல்லலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட ரீதியான செயல்பாடுகளை சரியான அமைப்புல இருக்குன்னா குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது அந்த பாவக ரீதியான உறவுகள் வெளிநாடு செல்லக்கூடிய தன்மைகள் அற்புதமா இருக்குன்னு சொல்லலாம். அதை பாதிக்கப்படும் போது வெளிநாடுக்கு போ போறேன்னு சொல்லிட்டு பணத்தை கட்டி ஏமாறுறதும் இந்த அமைப்பு தாங்க. ராகு வந்து நம்ம நிறைய கேட்டகரியில எடுக்கிறோம், பிளஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. அப்ப மீட்ரு வட்டி ராகுன்னு சொல்றோம். பெரிய அளவுல ஆசைகள், போகக்காரகன் ஆசைகளை கொடுத்து பெரிய அளவுல வளர்ச்சியை கொடுக்கறதும் அவருக்கு தான் முழு பங்கு, பெரிய அளவுல வீழ்ச்சியை கொடுக்கறதுலயும் இவருக்கு தான் முழுமையான பங்கு இருக்கு. அப்போ இந்த குரு ராகு அற்புதமான அமைப்புல இருந்தா உண்மையிலேயே சொல்லலாம், அந்த ராகு திசையில வளராத ஒரு விஷயம் குரு திசையில அற்புதமா இருக்கும். அதிரடியான மாற்றம், குரு சண்டால யோகம் முழுசா வேலை செய்யும். அவங்க இடம் மாறி செயல்படுத்துறது. ராகுன்னா என்ன? பாம்புன்னு சொல்றோம். ராகு சம்பந்தப்பட்டாலே இருக்கிற இடத்த விட்டு மாற்றக்கூடிய தன்மை ஏற்படும், இடமாற்றம் கண்டிப்பா நடக்குங்க. இப்ப இந்த குரு திசையோட ராகு சம்பந்தப்படும் போது கண்டிப்பா இடம் மாறுவாங்க. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊரு, இல்ல மாநிலம், நாடு, இது சார்ந்து போலாமா? தாராளமா போங்க, ஜெயிச்சு வருவீங்க நம்ம சொல்லலாம். அது பாதிக்கப்படும் போது நீங்க நிதானமா, நீங்க வெளிநாட்டுல வேலை வாங்கி கொடுக்குற பணம் கட்ட சொல்றாங்க, சரியான நபரா தேர்ந்தெடுத்து பண்ணுங்க, இல்லைன்னா ஏமாற்றத்தை சந்திப்பீங்கன்றத நம்ம சொல்லலாம். அப்போ இந்த குரு திசை நடக்கக்கூடிய அமைப்புகள்ல எப்பவுமே பாருங்க, காலச்சக்கரம் பேஸ், லக்ன ரீதியான பேஸ், இதுல பிப்டி பிப்டியா எடுக்கும் போது ஒன்பதாம் இடம் தனுசுவும் இயங்கும் குரு திசை நடக்கும் போது, அதுக்கப்புறம் மீனமும் இயங்கக்கூடிய தன்மை, உச்சமாகக்கூடிய வீடும் நீச்சமாகக்கூடிய வீடும் இயங்கக்கூடிய தன்மை அப்படிங்கும் போதும் அவரை நீர்க்கக்கூடிய இடம் கண்டிப்பா வேலை செய்யக்கூடிய தமி அமைப்பு இருக்கு அப்படின்றதான். குரு திசை நடக்கிற அத்துணை பெயர்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு நபர், ஒரு குருவாக ஆசானாக ஒருத்தர் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா இருக்கும். அப்படி அமைச்சுக்கிறது நிச்சயமா உங்களுடைய போகக்கூடிய பாதைகள் சரியாக இருக்கும் அப்படின்றதுதான்.
இப்ப ரீசெண்டா ஒரு ஜாதகம் போன வாரம் பார்த்த ஜாதகங்க, குரு ராகு சேர்க்கை. நல்லா கேளுங்க, விருச்சகத்துல குரு ராகு சேர்க்கை. விருச்சகம் சம்பந்தப்பட்டுட்டாலே பினாமி சொத்து, உயில் சொத்து, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மறைமுகமாக வரக்கூடிய பணம் சம்பந்தப்பட்டது, ஷேர் மார்க்கெட்டு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எல்ஐசி, இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருக்காது. அதை விருச்சகத்துல தசை நடத்தினாலே கண்டிப்பாக இருக்குங்க. குரு ராகு சேர்க்கை அவங்களுக்கு அந்த இடம் விருச்சகத்துல நின்று தசாபதி நடக்கும். ஒரே வார்த்தை தான் சொன்னாரு. காலையில நம்ம விஐபி விருந்தினர் ராகுவை பத்தி பேசும்போதும் சரி, பணியா சுவாமிகள் ஐயா அவர்கள் பேசுனாங்க, சி க்ரோ லேக்ஸ் அப்படிங்கிறது மாத்திரம் அப்படின்லாம் பேசுறாங்க. நான் அதைத்தான் போன வாரம் பார்த்தேன். அவர் அதுலேயும் நம்மளையும் தூக்கி உள்ள வேற போட்டு விட்டுறாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்குங்க ஒரு பெரும் பணம் வர வேண்டி இருக்குதுங்க, நான் கமிட் ஆயிடுக்கேன், அதை கை மாற்றி விடுற வேலை தான், நான் மாற்றி விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு பெரிய அளவில் அமௌண்ட்டு சி லெவலில் க்ரோவில் பயங்கரமாக வருங்க, உங்களுக்கு எல்லை தள்ளுறங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது நடக்குதா இல்லையோ, அவங்க பேசும்போது அந்த பேச்சு தோரணைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த குருராக அப்படியே பிரம்மாண்டமாக பேசக்கூடிய தன்மை அது விருச்சகத்தோட இணங்குது. அப்போ இந்த குரு திசை எவ்வளோ அவ்வளோ அழகா, அது அந்த ஒன்பதாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் விருச்சகம் இல்லையா, அப்ப எதிர்மறையாக செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது. அப்போ அதாவது அரசுக்கு எதிரான செயல்பாடுகளை இந்த குருவே செயல்படுத்துது. குரு எவ்வளோ நீதிமான் சொல்றோம், அதாவது நீதிமான் அப்படிங்கிறது சனிக்கு உரிதான ஒரு விஷயம் அப்படின்னாலும் ஆன்மீகம் அதே மாதிரி மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத செயல்பாடை இறங்காத அமைப்புனாலே குருவுக்கு தான். ஆனா அவர் பாதிக்கப்படும் போது எல்லா வேலையும் தொட வைக்கும். தன்னோட வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடமா இருக்கக்கூடிய விருச்சகத்துல வேலை செய்யுது ராகுவோட சேர்ந்து. அவர் உண்மையிலேயே அதுல பெரிய விஷயம் என்ன எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னன்னா, ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் வந்துருச்சுங்க மேடம். என்ன கைக்குமா வருமா வராதா விருச்சகங்கும் போது அவர் அப்படித்தான் பேசுவாரு. அதுலயே உங்களுக்கு நான் கண்டிப்பா கொடுக்குறேங்க, சி லெவல்ல எல் லெவல்ல கொடுக்குறேன் அப்படின்ற போது அந்த கிரக அமைப்புகள் நம்மளுக்கு வந்து பேச வைக்கிது அப்படின்ற ஒரு விஷயம் தான். அப்போ ஒருவருடைய ஆட்டிடியூட்ல நடக்கக்கூடிய திசை தான் தீர்மானம் பண்ணுது. ஒருத்தர் எப்படி செயல்படுவார், எதன் அடிப்படையில பேசுவார், எந்த நட்சத்திரம் அன்னைக்கு அவர் சாதகமா பாதகமா நன்மையா தீமையாங்கிறத கண்டிப்பா அடிச்சு சொல்லலாம். ஒருத்தருக்கு குரு திசை வருது, சா பெரிய அளவுலையா சின்ன அளவுலையாங்கிறத நம்ம சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு அமைப்போட பாத்தீங்கன்னா இது எந்த வீட்டுல நின்று தசை நடத்துங்கிறது நம்ம சொல்லணும் இல்லையா? நீங்க உதாரணமாவே பார்த்து எடுத்தோம் அப்படின்னாலே குரு சனியோட சேர்ந்து துலாத்துல தசை நடக்குது. அப்போ இது மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, குருன்னா பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய விஷயங்கள், ஒரு மாற்றங்களா இருக்கட்டும், பேங்க் பணம் சம்பந்தப்பட்ட டிரான்ஸ்லேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல குருவுடைய அமைப்பு அதிகமா இருக்கும். அப்போ அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் சேர்க்க ராகுடைய நட்சத்திரத்துல அற்புதமான அமைப்புல தசை நடக்குது. அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையா இருந்தவங்க, சரிங்களா? ஆனா குரு தசை தான் நடக்குது. வரும்போதே சொல்லிட்டாங்க எனக்கு குரு தசைன்னு சொல்லி பெரிய அளவுல வளர்ச்சி கொடுக்க போறது இல்லை அப்படிங்கறத நம்ம நம்ம டிசைட் பண்ற பாட்டு இருந்தாலும் அந்த ஜாதகம் தானே டிசைட் பண்ண முழுமையா, அது என்ன நட்சத்திரம் என்ன கிரகத்தோட சேர்க்கன்னு. அவர் கிட்டத்தட்ட இந்த தசை ஆரம்பிக்கும் போது வேலைக்கு போயிட்டு இருந்தவருங்க. சனி பகவான் உச்சம் இல்லையா, ராகு சம்பந்தப்பட்ட அற்புதமான அமைப்புல தசை நடக்கும்போது அவருக்கு கீழே ஐம்பது பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு ஆளையே வச்சு செயல்படுத்துற மாதிரியான ஒரு தனி நிறுவனமே வச்சு செயல்படுத்துறாரு. அப்ப பாருங்க, எல்லா திசைகளும் ஒரு மந்தக்காரகனுடைய திசையே வந்தாலும் சரியான இடத்துல இருந்து சரியான கிரக பார்வை நடந்தாலும் கூட அதிரடியான சனி திசை யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கு. இப்ப என்ன திசை அப்படிங்கிறத விட எந்த கிரக சேர்க்கை, எந்த பாவகம், எந்த நட்சத்திரம் எடுக்கும்போது உண்மையிலேயே ஜெயிக்க வைக்கக்கூடிய அபூர்வமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவங்க ஜெயிச்சுட்டு வர்றாங்க. அப்போ நீங்க எப்படி செயல்படுத்தலாம்? ராகு சம்பந்தப்பட்டா அவர் பேர்ல பண்ற எல்லா விஷயங்களும் குடும்ப உறுப்பினர்கள் பேர்ல மாத்துங்க நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ அவங்க ஜாதகத்துல குடும்ப உறுப்பினர்கள் யார் பலமா இருக்காங்கன்னு பார்த்து நம்ம கைடன்ஸ் பண்றதுக்கு அற்புதமா இருக்கு. இது இன்னொரு ஜாதகம் பாருங்க. நம்ம எப்பவுமே பாத்தீங்க நம்ம அப்படின்னா ஆய்வுக்கு உட்படுத்தி பேசக்கூடிய அமைப்புகள் தான் நமக்கு உயிரோட்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம். மகரத்துல குரு திசை நீச்சம்னு சொல்லுவோமா? அதுல நீச்சம்னு சொல்றதுலயே ரெண்டு விஷயம் கேட்டகரி இருக்கு. அதுலதான் சாரம் பார்த்து ஜெயிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது. எப்பவுமே மேலோட்டமா பார்த்து பேசக்கூடாது. குரு திசை ஆரம்பிச்சிருச்சு, அப்ப நீச்சம்னு எடுத்துட்டோம், அப்ப அவர் வீழ்ச்சி ஆயிடுவாரா? ரெண்டு அமைப்புகள் நம்ம எடுத்துக்கலாம். வர்க்கோத்தமம் அப்படின்னு இருக்குல்ல, ஒரு கிரகம் ராசி கட்டத்துல எந்த இடக்கு இடத்துல இருக்குதோ நவாம்சத்துலயும் அதே இடத்துல இருந்தா வர்க்கோத்தமம் இல்லையா? அப்போ சூரியனுடைய ரெண்டாம் பாதத்துல நின்னா வர்க்கோத்தமம்னு எடுத்துடுறோம். திருவோண நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருந்தா இங்க நீச்சம், நவாம்சத்துல உச்சம். அந்த திசை உண்மையிலேயே சொல்றேங்க, தொழில் ரீதியாக அவங்க மிக அற்புதமா ஜெயிச்சு வந்த ஒரு ஜாதகம். உண்மையிலேயே ஒரு தசை ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்க நீச்சமா இருக்காங்க, ஆறு எட்டுல ப பன்னெண்டுல மறைஞ்சிட்டாங்கன்றதை விட சேரக்கூடிய கிரகம் வாங்கிய நட்சத்திரத்தை ப பிடிச்சு நம்ம சொல்லும் போது நிச்சயமா அவங்களுக்கு நம்மளால ஒரு நல்ல சரியான பாதையை காட்டி அவங்களுக்கு வெற்றி காணக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதுதான். அப்ப இந்த குரு திசை தனுசோடும் மீனத்தோடும் செயல்படும் போது இடமாற்றம் கண்டிப்பா கேட்பாங்க. வெளியூர் சம்பந்தப்பட்டதான் கேட்பாங்க. மேல் படிப்பு, ஆய்வு, ஆய்வகங்கள் சார்ந்த விஷயங்கள், பணமாற்றங்கள், இது மாதிரியான செயல்பாடுகள், தந்தை ரீதியான அமைப்பு, தந்தை சொத்து பரிமாற்றங்கள், இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பா உண்டுங்க. அது சாதகமா பாதகமா அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா காலச்சக்கரத்துக்கு நாள்ல தான் குரு உச்சம்.
தந்தைக்கு எட்டு இல்லையா? அப்போ அந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமா முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்கும் அப்படின்றது தான். ஸோ இந்த குரு திசை அப்படிங்கும்போது நிச்சயமாக எல்லோருக்கும் நான் சொல்றேன், குரு திசை ராகு திசையை முடிஞ்சு எப்படா குரு வரும்னு காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது பெருசா வளர்ச்சி இல்லையேன்னு தனித்த குரு சரியான பாதையில கூட்டிட்டு போகும். ஆனா நிறுத்தி நிதானமான வளர்ச்சியை கூட்டிட்டு போகக்கூடிய தன்மை எந்த கிரகத்தோடு சேருதோ அதன் அடிப்படையில் தான் செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் இருக்கே தவிர அதனுடைய அமைப்புகள் வளர்ச்சி வீழ்ச்சி அது இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரீதியாகவும் லக்னத்திற்கு எந்த இடம் அப்படிங்கிறது தான் முடிவு பண்ணக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் அப்படின்றது தான். இந்த மேடையில் குரு பகவானை பற்றி பேச வாய்ப்பு கிடைத்ததுக்கு பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பேச்சை இதோடு முடித்துக்கிற அடுத்த மேடையில் மீண்டும் சந்திப்போம். இதனோடு பார்த்தீங்க அப்படின்னா குபேர கலச அறக்கட்டளையின் பதினாறாவது கருத்தரங்கம் நிறைவடைகிறது. அடுத்து மீண்டும் பதினேழாவது கருத்தரங்கிற்கு சந்திக்கலாம். மிக்க நன்றி.